Indraikana tagaval. தான எல்லாவற்றையும் தானமாக கொடுப்பார்கள். எல்லாவற்றிலும் ஒரு மகத்துவம் இருக்கிறது. நீங்கள் சாப்பாடு தானமாக கொடுத்தால் உங்களுடைய கடன் போய்விடும். நீங்கள் அரிசி தானம் கொடுத்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவ வினைகள் எல்லாம் குறைந்துவிடும். நெல்லிக்காய் தானமாக கொடுத்தால் ஞானம் கிடைக்கும். காய்கறி தானமாக கொடுத்தால் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். தேன் தானமாக கொடுத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். போர்வை தானமாக கொடுத்தால் பயம் போய்விடும். பாய் தானமாக கொடுத்தால் மரண பயம் போய்விடும். தங்கம் தானமாக கொடுத்தால் குடும்பம் அமைதியாக இருக்கும். வெள்ளி தானமாக கொடுத்தால் மன அமைதி கிடைக்கும். பால் தானமாக கொடுத்தால் துன்பம் போய்விடும். கோதுமை தானமாக கொடுத்தால் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் இருக்கும் கடன் போய்விடும். இதுதான் இன்றைக்கான தகவல். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.